தேடுதல் தான் நம்ம சமூகத்தினுடைய அடையாளம். இந்த இது வந்து அந்த காலத்திலிருந்தே இப்போ வரைக்கும் அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. மற்றவர்களை போய் அடிமைப்படுத்தணும், மற்றவர்கள்கிட்ட இருந்து சுரண்டணும் அப்படின்ற ஒரு சிந்தனை வந்து இந்த சமுதாயத்துக்கு இருந்ததாக சான்றுகள் நம்மகிட்ட.
ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். கும்பகோணத்தை பூர்வீகமாக கொண்டவர், வேதநெறி பரம்பரையில் வந்தவர், பொறியாளர், பல்வேறு நிறுவனங்களில் தலைமை பொறுப்பில் இருந்தவர், கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக இந்தியாவில் பிராமணர்களின் வாழ்வியல் மற்றும் பொருளாதார நிலைகளில் ஆராய்ச்சியை மேற்கொண்டுள்ளவர். அசி எனும் புனை பெயரில் பிராமின் ஜெனசைடு எனும் புத்தகத்தை எழுதியவர் திரு மகாலிங்கம் பாலாஜி. வணக்கம் சார்.
ஸ்ரீ குருபியோ நமக. வணக்கம் பிரபுஜி, வணக்கம் ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு.
ஜெனோசைடு அப்படிங்கிற ஒரு வார்த்தை கிட்டத்தட்ட ஹிட்லர் காலத்துக்கு அப்புறமா பெருசாக வழக்கில் இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு யூதர்களை கொன்று அழித்த, இன அழிப்பு செய்தது அப்படிங்கும்போது ஒரு ஜெனோசைடு, ஹோலோகாஸ்ட் இந்த மாதிரியான வார்த்தைகள் வந்து நம்ம தினசரி பயன்பாட்டில் இல்லை. உங்களுடைய புத்தகம் வந்து Brahmin Genocide the precursor to Hindu extinction, Brahmin Genocide the precursor to Hindu extinction அப்படிங்கிற ஒரு சப்டைட்டிலோடு இருக்குது. இந்த புஸ்தகத்தை எழுத வேண்டிய அவசியம் என்ன? இதனுடைய அவுட்கமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது ஒரு நல்ல கேள்வி. இந்த புத்தகம் வந்து ஜெனோசைட், இனப்படுகொலை அப்படின்ற டைட்டிலை வந்து சிலர் என்கிட்ட கேட்குறதும் உண்டு. இது ஒரு விளம்பரத்துக்காக செய்யப்பட்ட ஒரு டைட்டிலா, இல்லை அது புத்தகத்தை நிறைய விற்கணும் அப்படின்றதுக்காக பரபரப்புக்காக செய்யப்பட்ட ஒரு டைட்டிலா அப்படின்னு தலைப்பான்னு கேள்விகள் வரும். இதில் ரெண்டு விஷயங்கள் இருக்குது. இதில் ஒன்று வந்து இது ஒரு it is done with a lot of application of mind and based on careful analysis. அதாவது இது வந்து நிறைய யோசனை செய்யப்பட்டு நமக்குள்ள இருக்கிற ஆதாரங்களின் அடிப்படையிலே வைக்கப்பட்ட ஒரு தலைப்பு தானே ஒழிய இது ஒரு பரபரப்புக்கான செய்யப்பட்ட செய்தி அல்ல. இது புத்தக விளம்பரத்துக்காகவான்ற கேள்விகள் வர்றதுக்கான ப வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த பிராமின் ஜீனோசைட் டாட் ஆர்க் அப்படின்னு ஒரு இணையதளத்தையே நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த ஓப்பன் பண்ண தளத்தில் வந்து இந்த எப்படி ஜினோசைடுன்றது என்ன, அதனுடைய மாடல் என்ன, அதுக்கு எப்படி பிராமணர்களுடைய இன்றைய நிலைமை, நம்ம பழைய காலம் பற்றி கூட இல்லை, நிகழ்காலத்தின நிலைமையோட ஒப்பீடு செய்து ஒரு ஒரு படிம நிலைக்கும் என்ன குணாதிசயம் இருக்குது, அந்த குணாதிசயத்துக்கும் பிராமணர்களுடைய தற்போதைய சூழ்நிலையும் எப்படி பொருத்தம் பார்க்கணும் அப்படின்றத நம்ம பட்டு அதை வந்து ஒரு ஆதாரங்களோட நம்ம இணையதளத்திலேயே பதிவிட்டிருக்கோம். இதை வந்து புத்தகத்தை வாங்கி அதை படித்து செய்யணுன்ற அவசியம் கிடையாது. இந்த இணையதளத்தில் போய் பார்த்தாங்கன்னா கூட ஒரு முதல் கட்ட இன்ஃபர்மேஷன் சொல்லக்கூடிய முதல் கட்ட தகவல்கள் அவங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் விருப்பம் இருந்தால் புத்தகத்திலேருந்து மற்ற செய்திகளை அவங்க எடுத்துக்கலாம் அப்படின்றது. இரண்டாவது, இந்த புத்தகத்தினுடைய அவுட்கம் என்ன அப்படின்றது, அதாவது இந்த எதனை என்ன எதிர்பார்க்கும் அப்படின்னா, இது ஒரு மிகப்பெரிய சிவிலைசேஷனல் பேட்டில் அப்படின்னு சொல்லக்கூடிய இது ஒரு நாகரீக போர் அப்படின்னு தமிழை வச்சுக்கலாம். இந்த நாகரீக போரினுடைய அடையாளமாகத்தான் இது நடந்துக்கிட்டு இருக்கு. அது எங்கள் புத்தகத்திலே நாங்கள் என்ன பதிவு பண்ணியிருக்கோம்னாக்கா, the ultimate aim of Brahmin hate speech, அதாவது பிராமண வெறுப்பு பேச்சு அப்படின்றது நீங்கள் பார்க்குறது இதனுடைய அல்டிமேட் கோல் அப்படின்னாக்கா, அது it is an extinction of Hindus and it is extinction of Bharatiya civilization. அதாவது இந்த நாகரிகத்தை அழிப்பதற்கும் ஹிந்துக்கள் என்ற அந்த ஒரு அடையாளத்தை அழிப்பதற்குமான ஒரு முயற்சி. Brahmins just happen to be in the way and they are being targeted first. அதாவது பிராமணர்கள் அதற்கு ஒரு குறுக்காக நிற்கிறார்கள் அப்படின்னு அந்த காலத்தில் கருதப்பட்டது. இது வந்து ஒரு பிரிட்டிஷ் காலத்துக்கு முந்தைய காலத்திலேருந்து அந்த கொலோனியல் ரூல்லேருந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு வேலை அது. அதனுடைய கண்டினியூட்டியாக தான், அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த நாங்கள் பார்க்குறோம். இது அதுதான் இந்த புத்தகத்துலேயும் நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம்.
நீங்கள் சொல்கிற அந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பிரிட்டிஷ் ராஜ்யம் அப்படிங்கிறது ஆரம்பித்த காலத்துக்கு முன்னாடியிலேருந்தே இருந்ததா, இல்லது பிரிட்டிஷார்கள் வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த பிராமணர்களை வந்து ஒரு ஜெனோசைடுங்கிற மாதிரி அவங்கள அழிக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாங்களா?
எங்கள் புத்தகத்தில் நாங்கள் வந்து இன்வேஷன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற படையெடுப்புகள் நடந்த காலத்திலிருந்து சில சான்றுகளை நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம். டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களுடைய புத்தகங்களிலிருந்து கூட, அது வெளிநாடுகளிலிருந்து வந்த படையெடுப்புகளை நடத்தியவர்கள் கூட வந்து பிராமணர்களே குறிப்பாக அழிக்கப்பட்டார்கள் நிறைய அப்படின்றதுக்கான சான்றுகள் அதில் இருக்கின்றது. ஆனால் ஒரு அது வந்து ஒரு ஃபிசிக்கல் வயலன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது வந்து அது ஒரு ஃபிசிக்கல் வயலன்ஸுன்றது வந்து ஒரு கொலை செய்யப்படுகிறது அது மாதிரியான ஃபிசிக்கல் அது இது. ஆனால் கட்டமைக்கப்பட்டு செய்யப்படுகின்ற சித்தாந்த அடிப்படையில் பிராமண எதிர்ப்பு எப்படி கட்டமைக்கப்பட்டதுன்னா, அது கொலோனியல் ரூல், அந்த அதாவது அந்த யூரோப்பியர்கள் வந்த காலத்திலிருந்து தான் இது ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவோம்.
ஒரு ஒரு காலகட்டம் சொல்கிறீங்க, ஐரோப்பியர்கள் வந்தபோது தான் இது வந்து ஆரம்பிச்சதுன்னு சொல்கிறீங்க. இதுக்கு முன்னாடி, அதாவது நம்மளுடைய சின்ன வயசில் அல்லது என்னுடைய சின்ன வயசுலலாம் வந்து நான் வந்து பரமார்த்த குருவும் சீடர்களும்னு மட்டி மடையன் அப்படின்னு ஒரு நாலு சீடர்கள் இருப்பாங்க. அவங்க செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே வந்து ரொம்ப முட்டாள்தனமாக இருக்கும். இப்படி ஒரு கதையை வந்து கேட்டிருக்கோம். அது வந்து கிட்டத்தட்ட பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஆரம்பத்திலையோ அல்லது ப பதினெட்டாம் நூற்றாண்டுடைய முடிவிலையோ அந்த கதைகள் சொல்லப்பட்டதுன்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. இது சில சமயங்களில் வந்து நான் டீட்டெயில்னு சொல்லக்கூடிய புஸ்தகங்கள்லையோ எங்கேயோ நம்ம வந்து படிச்சிருக்கோம். ஸ்கூலில் டீச்சர்ஸ் சொல்லியிருக்காங்க, அல்லது பக்கத்தில் இருக்கிற பசங்க சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு விஷயம் சொல்லப்படுறதே இந்த குருகுல கல்வி அப்படிங்கிறத அழிக்கிறதுக்காகவும் அதன் மூலியமாக பிராமணர்களை அழித்தொழிக்கிறதுக்கான ஒரு முன்னெடுப்பாகவும் இது அந்த காலகட்டத்திலேயே ஆரம்பிச்சிடுச்சா? இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது நம்ம வரலாற்று செய்திகள் அப்படின்னு பார்க்கப்படும்போது இந்தியாவில் வந்து ஒரு கேஸ்ட் சிஸ்டம் இருந்தது. அதாவது நாலு விதமான ஜ வர்ணங்கள் இருந்தது. பிராமணர்கள் வந்து அதாவது லேசி பிராமின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு அடையாளம், அதாவது பிராமணர்கள் சோம்பேறிகள், அவர்கள் வந்து மற்றவர்களை அடக்கு பண்ணுறாங்கன்றது வந்து கிட்டத்தட்ட பதினாறு பதினேழாம் நூற்றாண்டில் சிறு பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு புத்தகத்திலேயே வந்து, அதாவது இந்தியாவை பற்றிய புத்தகம், அது எத்தனாவது வயதுன்னா பத்திலிருந்து பதினைந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கான புத்தகத்தில் இது கட்டமைக்கப்பட்டதுன்றது நம்ம புத்தகத்தினுடைய ப்ரொலோகன்னு சொல்லக்கூடிய முன்னுரையிலேயே அதை நாங்கள் பதிவு பண்ணியிருக்கேன். இதை நம்ம யோசனை பண்ணி பார்க்கும்போது அந்த காலத்தில் வந்து எத்தனை சம்ஸ்கிருத புத்தகங்களை அவர்கள் அறிந்திருப்பார்கள்? இது ஒரு கேள்விக்குரிய விஷயம். அவர்களுடைய ஒப்பீனியன், அதாவது அவங்க எந்த கருத்துலேருந்து ஆரம்பிக்கிறாங்கன்னாக்கா, இங்கே வந்துட்டு போன ட்ராவலர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், அப்புறம் அங்கே மற்ற அந்த வணிகர்கள், அவர்களுடைய செய்திகள், செவிவழி செய்திகளை வச்சு தான் இந்தியான்றது ஒரு இப்படி ஒரு நாடு, இங்கே வந்து ஒரு ஃபால்ஸ் ரிலீஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரிலீஜன் இருக்குது, அதாவது ஒரு முறையான ரிலீஜன் இல்லை, பார்பாரிசம் அப்படின்னு சொல்லக்கூடியது, ஐடோலேட்டரி, இதெல்லாம் இருக்குது. இதை வழிநடத்தி செல்பவர்கள் ஃபால்ஸ் ப்ரீஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபால்ஸ் ப்ரீஸ்டுகள் யார் அப்படின்னா பிராமணர்கள் அப்படின்ற வகையில் அவங்க அடையாளப்படுத்தப்பட்டார்கள். நீங்கள் பரமார்த்த குருவை பற்றி ஒரு செய்தி கேட்டீங்க, கரெக்டு. இது வந்து குருகுல கல்வியை வந்து வெள்ளையர்கள் வந்து பெருசாக ஆதரிக்கலை. அவங்க என்ன செய்தார்கள்னா ஒரு டூப்ளிசிட்டின்னு சொல்லலாம். அதாவது இங்கே இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை அவங்க எடுத்துகிட்டு போனாங்க. ஆக்சுவலாக லண்டனுக்கு அவங்க எடுத்து போகிறத வந்து நம்ம தரம்பால்ஜியினோட புத்தகத்தில் பார்த்தீங்கனாலே நிறைய அவர்களுடைய ஆவணங்களே இருக்கின்றன. இந்தியாவினுடைய கல்வித்தரம் எப்படி இருந்தது, இந்த எப்படி இந்த திண்ணை பள்ளிக்கூடங்கள் இருந்தது, அப் எப்படி அந்த ஒரு கலாச்சாரம் இருந்ததுன்றது அதுலேருந்து நல்ல எசன்ஸ் எல்லாம் எடுத்துன்னு போனாங்க. ஆனால் இங்கே திரும்ப எடுத்துக்கிட்டு வரும்போது அவர்கள் வந்து அதை அழிச்சிட்டு வெளிநாட்டு கல்வி, அதுவும் ஒரு குறிப்பிட்ட ஒரு அளவுக்கு தான் எங்களால் கொடுக்க முடியும் அப்படின்றத மெக்காலேனுடைய மினிட்ஸில் ஒரு பதிவு பண்ணியிருக்காரு. சரியான ஒரு புரிதல் தான் அது. எப்படின்னாங்க, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பழைய காலத்து செய்திகள் எல்லாமே வந்து அவற்றை வந்து ஒரு மாதிரி கேலி செய்து பேசுவது அப்படின்ற மாதிரியான ஒரு அடையாளத்துக்கு அவங்க போனாங்க.
இன்னும் பல்வேறு தகவல்களை அவரிடமிருந்து கேட்டு தெரிந்து கொள்ளப் போகிறோம். பிராமின் ஜெனோசைடு என்று அவர் எழுதிய இந்த புத்தகத்தில் அவர் என்ன சொல்ல வருகிறார், நம் நமக்கு என்ன செய்தியை அதில் சொல்லியிருக்கிறார் என்பதை பற்றியும் அவருடைய கருத்துக்களையும் நாம் தொடர்ந்து பகிர்ந்து கொள்வோம். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.